டொனால்டு trump அவர்கள் சொன்னதுனால தான் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய யுத்தம் நின்னது. எனவே டொனால்டு trump அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். இதில் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் யார் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோபல் பிரைஸ் கமிட்டிகிட்ட வேறு யாருமே கிடையாது, பாகிஸ்தான் தான். ஆனால் இன்றைக்கி அதே பாகிஸ்தானுடைய முக்கியமான ஒரு தலைவர், இல்லை america பேசி பார்த்தாங்க, இந்தியா மசியலை, அதனால் நாங்களே காலில் விழுந்துட்டோம், இந்தியா இந்தியா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இப்போதைக்கு நமக்குள்ளே போர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த சில அமைப்புகள் வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியதின் பெயரில் தான் யுத்தம் அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டதே தவிர, அமெரிக்காவினுடைய தலையீடு ட்ரேடை நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்பியார் காலத்து டெக்னிக்கெல்லாம் america பயன்படுத்தி பார்த்தது வெறும் ஃபெயிலியர் தான் என்பதை உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்னையா வேணும்? சரி, ஏதோ ஒன்று trump அவர்கள் ஆசைப்படுறாரு, அவருக்கு ஒரு நோபல் பரிசு பார்சல் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கத்தாரில் தோஹாவில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலுக்கு america கடுமையான கண்டனங்களை தெரிவித்தார்களா அப்படின்னு பார்த்தா, இல்லை, நாங்கள் இஸ்ரேலின் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு யூட்டர்னை போட்டிருக்காங்க. அப்படி என்னெல்லாம் செய்திகள் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் tamil vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு இனப்படுகொலை, நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் செய்வது தான் அப்படிங்கிறத ஐநா சபை இன்னைக்கு டேட்டா வைஸாக அடுக்கி அதை ரொம்ப ஆராய்ந்து இதற்காக டெடிக்கேட்டடாக ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட் வந்த பிறகு உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இனப்படுகொலை செய்து வருகிறது இஸ்ரேல் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு கூட மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் காசா மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த விதமான தொய்வும் இல்லாமல் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதலை, குண்டு மழையை காசா மக்கள் மீது போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரே நாளில் மட்டும் நூறுக்கும் அதிகமான மனிதர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னும், எத்தனை மனிதர்கள் காணாமல் போனாங்க, இன்னும் என்னென்ன திட்டங்களை இஸ்ரேல் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியவில்லை என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது இஸ்ரேல் காசாவில் செய்வது ஹமாஸினுடைய நெட்வொர்க்கை நாங்கள் அழிக்க போகிறோம், என்டையராக அழிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, இல்லை இல்லை இன்னும் அழிக்க வேண்டியதாக இருக்குது, இன்னும் நிறைய டனல் ஸ்ட்ரக்சர் அழிக்க வேண்டியதாக இருக்குது, இல்லை ஹமாஸுக்கு வந்து ஏமன் ஹூத்திஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க, ஸோ ஹூத்திஸை நாங்கள் அடிக்கிறோம், இல்லை இல்லை தோஹாவில் ஹமாஸினுடைய தலைவர்கள் இருக்காங்க, அவங்கள நாங்கள் அடிக்கிறோம். இது எல்லாத்துக்குமே இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம் ஹமாஸ், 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 ஹமாஸ். இந்த ஹமாஸுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இதுவரையிலும் ஹமாஸை அழித்தோம் அழித்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை காசாவுக்கு நடுப்பகுதியில் எங்களுடைய இராணுவம் நிலை நின்றால் மட்டும்தான் ஹமாஸால் இனிமேல் வளர முடியாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் கேன்சர் செல் மாதிரி ஹமாஸ் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இங்கே ஹமாஸை அழிப்பதற்காக இஸ்ரேல் நடத்தக்கூடிய கடைசி தாக்குதலா இது அப்படிங்கிற கேள்விக்கு இஸ்ரேல் சொல்லக்கூடிய பதில், இப்போதைக்கு இது கடைசி தாக்குதல், இனியும் ஹமாஸ் வளரும் பட்சத்தில் வரும் காலங்களிலும் வரும் வருடங்களிலும் இதே மாதிரியான தாக்குதலை இஸ்ரேல் செய்வதற்கு தயங்காது அப்படின்னு சொல்லி ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு தொடரும் என்பதை போட்டிருக்காங்க இஸ்ரேல். சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஒரு மம்மி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மம்மியை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எப்போதுமே நடந்துட்டு தானே இருக்கும். சீனாவில், வியட்நாமில், எகிப்தில், இந்தியாவில் இப்படின்னு சொல்கிற பல நாடுகளில் இந்த மம்மிஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படாத அளவுக்கு சுமார் பனிரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே மம்மிஃபிகேஷன் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. அந்த மம்மியை தான் நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்காங்க. பல முடிச்சுகள், அவிழாத முடிச்சுகள் அதில் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்க்கக்கூடிய வேலைகளில் நம்முடைய விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். காசா சிட்டி முழுவதுமாகவே இஸ்ரேலினுடைய இராணுவம் இன்னைக்கு தொடர் தாக்குதலை நடத்தினாங்க. வான்படை தாக்குதல் மட்டும் இல்லாமல் காலாட்படையும் அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக ஒரு இடத்துல அவங்களுடைய வான்படை தாக்குதல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யுத்தம் இன்னும் பெருசாகலை அப்படிங்கிறதான் அர்த்தம். ஏன்னா வான்படை ஏர்ஃபோர்ஸை வச்சு தாக்குதல் செய்கிறாங்கன்னா தாக்குதல் பண்ணுவாங்க, அவங்களுடைய டார்கெட் அடிப்பாங்க, இந்த ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய விமானங்கள் அப்படியே திரும்ப போயிடும், அவ்வளோதான். ஆனால் ஒரு இடத்துக்குள்ளே காலாட்படை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நார்மல் இராணுவம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யுத்தம் பெருசாயிருச்சு என்பது தான் அர்த்தம். யுத்தம் பெரிதாகிவிட்டது அப்படிங்கிறத விட அந்த யுத்தம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விட்டது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இது பெரிய ஆபத்து, அங்கே இருக்கக்கூடிய மக்களை யார் காப்பாற்றுவாங்க இப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகள் உருவாகும். அதே நிலைமையில தான் இப்போ காசா சிட்டி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. என்னானாலும் சரி, இந்த யுத்தத்தில் நாங்கள் ஜெயிக்காமல் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்ல, உங்களுடைய ஜெயித்தல் இல்லாட்டி நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான ஒரு மார்க் இருக்கும்ல, அது என்ன மாதிரியான மார்க்கு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டால், எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறது மட்டும் எங்களுடைய அந்த எய்ம் கிடையாது. அதையும் தாண்டி ஹமாஸ் ஹமாஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நெட்வொர்க், அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிஸ்னஸ் மாடல், இது எல்லாத்தையுமே அழிப்பது தான் எங்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி நாளுக்கு நாள் அவங்களுடைய வெற்றிக்கான அடித்தளத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல். israel gaza சிட்டி முழுவதும் மட்டும் இன்னைக்கு தாக்குதல் நடத்தல. அடுத்ததா சுவைதா. சுவைதா பகுதி சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அங்கே ட்ரூஸ் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்கே தான் பெரிய ஒரு தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறத கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இதே சுவைதா இடத்துல இருக்கக்கூடிய ட்ரூஸ் கம்யூனிட்டிக்கு அவங்களுக்கு தேவையான ஆயுத உதவியும் பண உதவியும் இப்போது இஸ்ரேல் செய்து வருவதாகவும், ஏன்னா இஸ்ரேல் நாட்டுக்குள்ளேயும் இதே ட்ரூயிஸ் கம்யூனிட்டியை சார்ந்த நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இஸ்ரேலை நாட்டை சார்ந்த ட்ரூயிஸ் கம்யூனிட்டி அந்த நபர்கள் அவங்களுடைய நட்பு நாடு இல்லாட்டி நட்பு நபர்கள் சிரியாவில் இருக்கக்கூடிய நபர்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு கொடுத்த கோரிக்கை காரணமாக இந்த மாதிரி ஆயுதங்கள் வழங்குகிறோம் என்கிற தகவலை இப்போது இஸ்ரேல் அரசாங்கம் கூறியிருக்கிறது. trump அவர்களுடைய யூகே பயணம் அப்படிங்கிறது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான பயணமாக பார்க்கப்படுது. யூகேல நடக்கக்கூடிய ப்ரொட்டஸ்ட், அதுவும் ஃபார் ரைட் குரூப் நடத்தக்கூடிய ஒரு ப்ரொட்டஸ்ட் இப்போ யூகே முழுவதுமாகவே பரவி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இக்கட்டான நேரத்தில் trump அவர்களுடைய வருகை யூகே அரசாங்கத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எகிப்து, ஜோர்டன் போன்ற நாடுகள் இப்போது இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல், அதுவும் தோஹால இஸ்ரேல் நடத்தின தாக்குதல் இப்படின்னு சொல்கிற பல தாக்குதலுக்கு இஸ்ரேல் தான் காரணம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். நான் முதலே சொன்ன மாதிரி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான மனிதர்கள் இப்போது காசா சிட்டியை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட பேர் இப்போது அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றும் வேலைகளிலும் அதே நேரத்தில் பசி பட்டினியின் காரணமாகவும் இறப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தென்சீன கடல்ல இன்னைக்கு பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனாவினுடைய கப்பல் ஒன்றுக்கு ஒன்று மோதி கொண்டது அப்படிங்கிற ஒரு தகவல் தென்சீன கடல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா மற்றும் அமெரிக்காவினுடைய உறவில் அடுத்த ஒரு மைல்ஸ்டோன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டொனால்டு trump அவர்கள் அவருடைய பர்த்டேக்கு இந்திய தலைவர்களை அழைத்ததாகவும் இந்தியா அமெரிக்காவினுடைய உறவை பேணி காப்பது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சீக்கிரமா இந்த டாரிஃப் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டாரிஃப் அப்படிங்கிறத விட்டு america அவங்களுடைய முடிவை மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றன. நேபாளத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது அங்கே ஒரு ரெவல்யூஷனாக பார்க்கப்படுது. வேணும்னா ஊழலை ஒழிப்பதற்காக இன்னொரு ரெவல்யூஷன் அங்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து வருகிறார்கள். netanyahu அவர்கள் செய்தது சரிதான், நாங்கள் தோஹா கூட இல்லாமல் இஸ்ரேல் கூட தான் நிற்கிறோம், நாங்கள் இஸ்ரேலினுடைய இறையாண்மை பாதிக்கப்பட்டதற்கு இஸ்ரேல் பழிவாங்கும் விதமாக தோஹாவில் நடத்தின தாக்குதலை வரவேற்கிறோம் என்கிற தகவலை இன்னைக்கு அமெரிக்காவினுடைய மார்க்கோ ரூபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐநா சபையினுடைய பேனல் இஸ்ரேல் செய்தது ஜெனசைடு தான் அப்படிங்கிற தகவலை கொடுத்திருப்பதை பல அரபுலக நாடுகளும் வரவேற்றிருக்கிறார்கள். ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.